தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. உலகை ஆண்டு கொண்டுள்ள சிவபெருமான் தெய்வ திருவடியிலே சரணம் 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 சரணம். உலகில் உள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அனந்த கோடி வணக்கம். தயவு கூர்ந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மது அருந்தாதீர்கள். பிள்ளைகளை கவனமாக வளர்க்கவும், பெற்றோர்களை கவனமாக பார்த்து கொள்ளவும், செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். இது சத்தியம். நம்ம சிதம்பர ராமன் யூடியூப் சேனல் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து 272வது பாடல் நான் பதிவு பண்ணுறேன். அதை பார்த்து பயன்பெறுன்னு சொல்லி உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு, என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு, பொன்போர் கனலீர் பொரிய வறுப்பினும், பொன்போர் கழநீர் பொரிய வறுப்பினும், அன்போடுருகி அகங்குழி வார்க்கன்றி, அன்போடுருகி அகங்குழி வார்க்கன்றி, என்போல் மைனினை எய்த ஒண்ணாதே, என்போல் மைனினை எய்த ஒண்ணாதே. இந்த ஒரு ஒரு எழுத்து வந்து மந்திரி எழுதுங்க. இதை அனைவரும் பார்த்து பயன்பெற்று பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களும் உறவினர்களும் பகிர்ந்து சொல்லி வணங்கி கேட்டுக்கொண்டு, ஆன்மீகம் வளர்ப்போம், ஆனந்தம் அடைவோம், புண்ணியம் செய்வோம், பிரபாவம் அடைவோம். இந்த வீடியோவை மறுபடியும் கொண்டு உங்கள் உறவினர் நண்பரும் பகிர்ந்து சொல்லி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.